Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா பட்டை கலப்புன்னு இருக்குது. இதில் வந்து ஹேட்டர்ஸுக்கு வந்து ஒரு புலி கரைக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அந்த வீடியோவில் போய் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி அவங்க வந்து டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அந்த இடத்துல இந்த விசில் பாடல், ரஜினி சார் வந்து அந்த செண்பகமே பாடல் பாடுவார் பார்த்தீங்களா, அதாவது விசில் அடிப்பார் பார்த்தீங்களா. ஸோ அந்த இது அமைச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் சுப்பு அவர்கள். ஸோ ஏற்கனவே ஹுக்கும் பாடலை எழுதியவர் இந்த படத்தில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இணையறாரு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க sun pictures. கண்டிப்பாக சூப்பர் சுப்பு அவர்களுடைய வருகை பல பேருக்கு ஹேட்டர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுல புளியை கரைச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இது இல்லாமல் இந்த படத்துல வந்து ஒரு ஜெயிலர் ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வில்லன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒருத்தர் வராரு, உள்ள வராரு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் வந்தோடனே பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு பைக் சவுண்டு கேட்கும். அது வந்து ஜாவா பைக்கா யமஹா ஆர்எக்ஸா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கு. அது வந்து உங்களை விட்டு என்ன விட்டு அது என்ன பைக் சவுண்டோ அது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஆனால் அந்த பைக் சவுண்ட் எப்படி இருந்துக்குனாக்கா, ஜெயிலர் படத்துல வந்து ஜாக்கி ஷெராப் சொல்ல பாருங்க, கார் வர சத்தம் கேட்குது, ஜெயிலர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு சீனோட ரெஃபரன்ஸ். அங்க கார் சவுண்டு, இங்க பைக் சவுண்டு, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஆனா அந்த பைக் சவுண்ட் வர்ற போதே தேட்டர்ல கண்டிப்பா வந்து வேற லெவல் அட்மாஸ்பியர் இருக்க போகுது அப்படின்றதான் தெரியுது. அதே போல அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரிஸ்ட் வாட்சோட இது வந்து எடுத்துட்டு போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு டைகர் பொம்மை இருக்கும், கோல்டுல இருக்கும் அது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீண்டும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹுக்கும், ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சென்சேஷனாக போயின்னு இருக்கிறது ஜெயிலர் படத்தோட அந்த ஹுக்கும் பாடல் தான். ஸோ டைகர் கா ஹுக்கும்ன்ற அந்த பஞ்ச் லைன் தான். ஸோ அந்த இடத்துல மீண்டும் அந்த இடத்துல ஒரு டைகர் பொம்மை வைக்கும் போது ரஜினி சார் மீண்டும் அந்த டைகர் பாயறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, பாயும் புலி அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ் காட்சியை தான் அதை வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலிங்காக பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி நான் பார்த்து பிரமிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க விக்ரம் படத்தோடைய அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ எடுத்து பாருங்க, அதுல ரொம்ப சிம்பிளா இருக்கும். எல்லாம் வில்லன்கள் ஹீரோ நோக்கி வருவாங்க. ஹீரோ வந்து சாப்பாடு தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு கமலஹாசன் அவர்கள் வந்து சாப்பிடலாமா ஆரம்பிக்கலாமா அப்படின்றது ஏதோ ஒன்று பண்ணின்னு போவார். அடுத்தது லியோ படம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் வில்லன்கள்லாம் அவங்கள நோக்கி வருவாங்க, ஹீரோ நோக்கி வருவாங்க. ஹீரோ என்ன பண்ணுவாரு, சாக்லேட் ஃபேக்டரியில சாக்லேட் வாயில தடவிட்டு பிளட்டி ஸ்வீட்டுன்னு. ஸோ எல்லாமே சாப்பிட்றது சம்மந்தமாகவே இருக்கும், ரொம்ப ஒரு நார்மலான ஒரு விஷயம் இருக்கும். ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வில்லனுங்களை நோக்கி வருவார். டோட்டலா கான்ட்ராஸ்டா இருக்கு பாருங்க. அங்க ஹீரோ நோக்கி வில்லன் வராங்க, ஆனா இங்க வில்லனை நோக்கி ஹீரோ உள்ள வர்றாரு. அதுவும் இல்லாம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய லாங் பஞ்ச் லைன் வச்சிருக்காரு. அது இல்லாம இந்த வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான சண்டை காட்சியே வச்சுட்டாரு.